மனிதன் எதற்காக எதன் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறான் அப்படின்னு உண்மையாகவே விளங்கலை. அந்த டிராஃபிக்கையும் புகையையும் அவசரத்தையும் ஐயோ லேட்டாக போய்கிட்டு இருக்கமேங்கிற பதட்டத்தையும் பார்க்கும்போது மனிதன் பணத்தை தாண்டி எதன் பின்னாலாவது ஓடுறானா? பணத்துக்கு இவ்வளோ ஓடுறான்ல, இந்த அளவுக்கான ஓட்டம் வேற எதுக்காகவாவது ஓடுறானா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிற பதில் தெள்ள தெளிவாக வருது. நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீரோடு சொல்லியிருக்காங்க, பதிவு பண்ணிட்டு போயிருக்காங்க, என்னுடைய சமூகம் செல்வத்தால் சோதிக்கப்படுவார்கள், காசை கொடுத்து சோதிக்கப்படுவார்கள். இல்லாத சோதனை ஒரு பக்கம், இல்லையே நான் என்ன செய்யறது, எனக்கு இவ்வளோ தேவை இருக்கே, இந்த உலகத்தில் நான் எப்படி சர்வை பண்ணுவேன் அப்படிங்கிறது வேற. எல்லாமே நிறையா இருக்குது, அளவுக்கு அதிகமாக. ட்ரெஸ்ஸாக 10 ட்ரெஸ்ஸுக்கு பதிலாக 100 ட்ரெஸ் இருக்குது. பணம் காசு தேவையா 100 ரூபாய்க்கு பதிலாக 1,00,000 ரூபா இருக்குது. சாப்பாடா வாரத்துக்கு 3 நாள் கறிசோறு கொடுத்து சோதிக்கப்படுவது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க. செல்வத்தால் சோதிக்கப்படுவார்கள். இன்றைக்கு இந்த பெருங்கூட்டங்களை எல்லாம் பார்க்கும்போது, அவர்களோட வேகத்தை பார்க்கும்போது ரொம்ப கவலையாக இருக்கு. இதே அளவுக்கு இந்த காசுக்கு பின்னாடி போகிற இந்த வாழ்க்கையுடைய இந்த ஓட்டம், இதே அளவுக்கு நீங்கள் moral and values, character, behaviour, நல்லவனாக வாழணும், நல்ல பிள்ளையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஓடி இருந்தால் இன்னைக்கு இவ்வளோ பாலியல் வன்கொடுமைகள் இருக்காது. கல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவர் இப்படி கொலை செய்யப்பட்டிருக்க மாட்டாங்க. அவங்க ஏதோ காட்டுலேயோ மேட்டுலேயோ எங்கேயோ ஒரு மலையிலையோ தங்கி இருந்து அவங்களுக்கு இப்படி நடக்கலை. அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல், அரசாங்கத்தினுடைய மருத்துவமனை, அவ்வளோ பேஷண்ட்டுகள் இருக்கிறாங்க, அவ்வளோ மருத்துவர்கள் அங்கே இருக்காங்க, அவ்வளோ செக்யூரிட்டிஸ் இருக்குது, அவ்வளோ சிசிடிவி கேமராஸ் இருக்குது. எமர்ஜென்சி தேட்டருக்கு பக்கத்து ரூமில் ரெஸ்ட் எடுக்க போகிறாங்க காலையில் 3 மணிக்கு. 5 மணி நேரம் கழித்து பார்த்தா 90 டிகிரியில் கால்கள் விரித்து உடைக்கப்பட்ட நிலமையில பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற சுவேஷ். இன்றைக்கு 23வது நாள் பயணம். நான் வீட்டிலேருந்து வெளியே கிளம்பி இன்னையோட 23 நாள் ஆகுது. நிச்சயமாக பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய பரப்புரை அவசியம். பாதுகாப்பு உணர்வை பெண்களிடத்துல கண்டிப்பாக விதைக்கணும், குறிப்பாக பள்ளி கல்லூரி பிள்ளைகளிடத்துல.
அப்படி நியத்து வச்சு இந்த பயணத்தை தொடங்கி 23 நாட்களாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். பெண்ணே தைரியமாக இரு. அந்த 23வது நாள் பயணத்தில் தான் உங்களை எல்லாம் இன்னைக்கு நான் சந்திக்கிறேன். இறைவன் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலையோட தான் இன்னைக்கு இங்கே வர வச்சிருக்கானே தவிர, எத்தனையோ ஆயிரக்கணக்கான பயான்கள் கேட்டோம், வகுப்புகளில் பங்கு பெற்று போனோங்கிறதுக்காக இங்கு நம்மை ஒன்று கூட்டப்படவில்லை. இதை விளங்க முடிஞ்சால் நம்ம வெற்றியாளர்கள் தான். ஒவ்வொரு இடத்துலையும் போய் பேசுறதுக்கும் பிள்ளைகளிடத்துல விழிப்புணர்வு பரப்புறதுக்கும் இந்த ஹிஜாப் தடையாக இருக்கு. 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் வெறும் சபரிமாலாவாக இதே செய்தியை பேசி கொண்டிருந்த போது இல்லாத தடை இன்னைக்கு அவ்வளவு தீவிரமாக வருது அப்படின்னா இந்த ஹிஜாப் இன்றைக்கு தடையாக இருக்கிறது. அதையும் தாண்டித்தான் அல்லாஹ் சூழ்ச்சிக்காரனுக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரன் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கொண்டு நம்முடைய பணிகளை தொடர்ந்து கொண்டே இருக்கிறோம். என்ன வேணாலும் இந்த பணிகளை தடுப்பதற்கு ஒரு கூட்டம் வேலை செய்கிறது. அவர்களுக்கு பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு, இந்த பாலியல் வன்கொடுமை, நம்ம சொல்லக்கூடிய செய்தி, அதை பற்றி கவலை இல்லை. அவர்களுக்கு ஒரே கவலை ஹிஜாப். ஹிஜாபோடு ஒருத்தி பேசி கொண்டிருக்கிறாள், இதை தடுக்கணும், இந்த பரப்புரையை தடுக்கணும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கடவுளே இல்லை என்று பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டம், அவர்களுக்கு இதை தடுக்கணும். அவங்க போய் போராட்டம் பண்ணி பிரச்சாரம் பண்ணி பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக நாங்கள் போராடுகிறோம், நாங்கள் முற்போக்காளர்கள் அப்படின்ட்டெல்லாம் ஒரு கூட்டம் இருக்கிறது. அதில் உன்னதமானவர்களும் இந்த சமூகத்தில் பணி செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு ஒரு கூட்டம், ஆபாச கூட்டம் இருக்கு. அவங்க என்ன எழுதினாலும் ஆபாசமாக தான் எழுதுவாங்க. அந்த கூட்டம் இதற்கு எதிராக தடை. நம்ம சமூகத்துக்குள்ள வந்து பார்க்கும்போது 6ஆக 7ஆக பிரிஞ்சு கிடக்கு. இந்த ஜமாத்து கூப்பிட்டா அந்த ஜமாத் தடை, அந்த ஜமாத் கூப்பிட்டா இந்த ஜமாத் தடை. அப்போ ஃபாத்திமா சபரிமாலா என்ன ஜமாத்து? நான் எந்த ஜமாத்தும் இல்லை, அல்லாஹ்வின் ஜமாத். எனக்கு தப்லீக் ஜமாத் சகோதரியும் என் சகோதரி தான், சுன்னத் ஜமாத் சகோதரியும் என் சகோதரி தான், தௌஹீத் ஜமாத் சகோதரியும் என் சகோதரி தான், இந்து மதத்தில் இருக்கவங்களும் என் சகோதரி தான், கிறித்துவ மதத்தில் இருக்கவங்களும் என் சகோதரி தான். பெண்ணாக படைக்கப்பட்ட எல்லா பெண்களும் என்னுடைய பிள்ளைகள், என் சகோதரிகள் தான். என்னை போல் பெண்ணாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நான் பேசுறதுக்கு நான் ஒரு பெண் என்பது போதுமானது. அவர்களுக்காக குரல் கொடுக்க, அவங்க கஷ்டப்படும் போது அவங்க சொத்து எழுதி வாங்கணும் அப்படின்னா நான் என் சொந்தக்காரவங்களா, என் சமூகமா, என் கொள்கையோடு இருக்காங்களான்னு பார்க்கலாம். நான் அவருடைய பாதுகாப்புக்காகவும் அவர்களுடைய விடுதலைக்காகவும் வரதட்சணையிலிருந்து அவர்களை மீட்கணுங்கிறதுக்காகவும் வட்டியில் உடன்பற்றக்கூடாதுங்கிறதுக்காகவும் அதுக்காக போராடும் போது அவள் ஒரு பெண் என்பதே எனக்கு போதுமானது, அவள் என் சகோதரி தான். இதுல இங்கிட்டு ஒரு பக்கம் 1000 தடைகள், இவர்களுக்குள்ள இத்தனையாக பிரிஞ்சு கொண்டு இதை செய்யக்கூடாது, இதுக்கு கூட்டம் இது பண்ண முடியாது, அதை செய்ய முடியாது, அதுக்கு ஒரு பக்கம் தடைகள். எல்லா இடத்துக்குள்ள இருக்கும் தடைகளை தாண்டி அல்லாஹ் நேரடியான உதவியை செய்து இந்த பயணத்தை கொண்டு செலுத்துகிறான். சுபஹானல்லாஹ். இதுவரைக்கும் 65 கூட்டங்களை தாண்டி இந்த பயணம் போய் கொண்டிருக்கு. ஒன்றை இழக்காமல் ஒன்றை பெற முடியாது. நம்மளோட ஆசாபாசத்தை இழக்காம அல்லாஹ்வை பெற முடியாது. நம்முடைய பேராசைகள் சிலதெல்லாம் இருக்கும், அதையெல்லாம் இழக்காம நம்ம ரசூல்லாவை நேசிக்க முடியாது. நீங்க உங்க கணவரை நேசிப்பதை விட, பிள்ளைகளை நேசிப்பதை விட, 10 மாதம் சுமந்து பெற்ற பிள்ளைகளை நேசிப்பதை விட, உங்க சுத்தி இருக்க சொந்த பந்தங்களை நேசிக்கிறதை விட, உங்க தோழிமார்களை நேசிக்கிறதை விட, எல்லாவற்றையும் விட இந்த சமூகம் நமக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்கேன், இன்ன ஸ்டேட்டஸ், இதுதான் கௌரவம், இவ்வளோ பணம் இருக்கணும், இவ்வளோ நகை வேணும், இந்த மாதிரியான நமக்கென்று இருக்கக்கூடிய சோசியல் ஸ்டேட்டஸை விட அதிகமாக யாரை நேசித்தவர்கள் வெற்றியாளர்கள்னா, இது எல்லாத்தையும் விட அதிகமாக, ஏன் நம்முடைய உயிரை விட அதிகமாக முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்மால் நேசிக்க முடிந்தால் அவர்கள் வெற்றியாளர்கள். நம்ம அப்படித்தான் நேசிக்கிறோமா அப்படின்னா அதில் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு, ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. ஏன் அல்லாவே சொல்றான், உங்களை பலவீனமாக தான் படைச்சிருக்கேன், மனித கூட்டத்தை நான் பலவீனம் உள்ளவர்களாகத்தான் படைத்திருக்கிறேன், அதில் டவுட்டே இல்லை. அப்போ நம்ம யாருக்கிட்ட கேட்டது சரி செய்ய முடியும்? அல்லாட்ட தான் கேட்டது சரி செய்ய முடியும். இந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக நம்ம வீட்டில் பொம்பளை பிள்ளைகள் இருக்காங்களா? இருக்காங்க. நம்ம வீட்டில் ஆம்பளை பிள்ளைகள் இருக்காங்களா? இருக்காங்க. இவங்களை நல்லபடியாக பேணுதலாக அடுத்த தலைமுறைக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் நாம் இந்த உலகத்தில் கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்க முடியும். நம்ம கஷ்டப்பட்டு வளர்க்குற பிள்ளை ஒரு பொறுக்கியாக போச்சுன்னா ஏதாவது செய்ய முடியுமா? அல்லாஹ் பாதுகாக்கணும். இறைவிடத்தில் ஒவ்வொரு வக்திலையும் சாலிகான பிள்ளைகளாக எங்கள் பிள்ளைகள் நல்லவர்களாக, இந்த சமூக தீமைகளிலிருந்து விலக்கி கொண்டவர்களாக, தன்னைத்தானே தடுத்து கொண்டவர்களாக யா அல்லாஹ் நீ ஆக்கி விடுவாயாக அப்படின்னு துவா செய்யணும். எல்லாரும் எல்லாருக்காகவும், ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் சேர்த்து துவா செய்யுங்க. முஸ்லீம் சமூகத்துக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த எல்லா மனிதர்களுக்காகவும் சேர்த்து நம்ம துவா செய்ய வேண்டிய தேவை இருக்கு. ஏன் தெரியுமா? அவங்களுக்குள்ளேயும் சேர்த்து தான் நம்ம பிள்ளைகள் வாழணும். அவங்களையும் சந்திக்கணும், அவங்களையும் பேசணும், அவங்களோட கல்ச்சரையும் பார்க்கணும், அவங்களுடைய சூழலுக்குள்ளேயும் சேர்த்து தான் நம்ம பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போயிட்டு வரணும், காலேஜ் போயிட்டு வரணும், வேலைக்கு போயிட்டு வரணும், குடும்பத்தில் வாழணும். எல்லார் சமூகத்துக்குள்ளேயும் சேர்த்து தான் இருந்தாகணும். தனியாக ஒரு தீவு நமக்கு இல்லை.
மறக்காம உங்களோட துவாக்கள்ல பாதுகாப்பான நேர்மையான பிள்ளைகளாக எங்கள் பிள்ளைகளை அல்லாஹ் நீ ஆக்கி வைன்னு எல்லாருக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. குறிப்பாக இந்த கல்கத்தா பெண் மருத்துவருடைய தாய் தகப்பனுக்காக நிறைய துவா செய்யுங்க. இப்படி ஒரு மரணத்தை, இப்படி ஒரு கொடுமையை என்னோட 30 வருஷ சர்வீஸில் நான் பார்க்கலன்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு சொல்கிறார். எவ்வளோ கேசஸ் அவங்க பார்ப்பாங்க, எவ்வளோ இஷ்யூஸ் அவங்க பார்ப்பாங்க. இருக்கிறதுலே மோசமான விஷயங்கள், உதடி கிழிக்கப்பட்டு உடம்புல 300 கிராம் சதையை காணலை, சதையை பிச்சு தின்றுருக்கிறான்னு சொல்லி சொல்கிறாங்க. பல செக்ஸ் சைக்கோக்கள் சேர்ந்து இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. யார் குற்றவாளின்னு பேசி கொண்டிருக்க நேரத்தில் சம்மந்தப்பட்ட காலேஜ் பிரின்சிபாலே அரெஸ்ட் ஆகிருக்கிறாருங்க. எவனோ ஒருத்தவன் போதைப் பொருளுக்கு அடிமையாகி கஞ்சாவுக்கு அடிமையாகி வந்து இந்த படுகொலை செய்திருக்கிறான் அப்படின்னா இப்படிதான் நாட்டில் இருக்குதுங்க, இது சம்பந்தமான விழிப்புணர்வை பரப்புங்கன்னு சொல்லலாம். அங்கேயே படித்து, அங்கே டாக்டர் ஆகி, அங்கே டீன் ஆகி, அங்கே அதிகாரி ஆகி, அங்கே அந்த காலேஜுக்கும் யூனிவர்சிட்டிக்கும் தலைமை பொறுப்பு ஏற்கக்கூடிய ஒரு பிரின்சிபல், அவ்வளோ பெரிய மருத்துவக் கல்லூரியினுடைய முதல்வர் ஒரு மாதம் கழிச்சா கைதாக இருக்கிறாருன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? யாரை நம்புவீங்க? எந்த ஆணை நம்ப முடியும்? ஏதாவது நமக்கு தரவுகள் இருக்குதா யார் நல்லவன் யார் கெட்டவன் தெரிஞ்சு கொள்றதுக்கு அப்படின்னா நிச்சயமாக இல்லை. இப்போ நம்ம வந்து இந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக பெண்ணை தைரியமாக இருன்ற பரப்புரை பயணத்தை ஒரு நோட்டீஸை கொண்டு நம்ம தொடங்கியிருக்கிறோம். இதில் பொறுக்காத ஒரு கூட்டம் இருக்குது. இஸ்லாமியர்களை நாட்டை விட்டு வெளியேற சொல்லுகிற ஒரு கூட்டம் இருக்குது. உன்ட்டா நான் கேட்குற ஆதார் கார்டு இல்லையா, நீ அகதி முகாமுக்கு போ. சிஏஏ அப்படிங்கிற விஷயத்தில் அதெல்லாம் இன்னும் நம்ம மறந்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். இதே சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் முதன் முதல்ல எனக்கு ஒரு ஃபோன் வருது. அப்போ எனக்கு முஸ்லீம்கள் யாரையும் தெரியாது. அப்போது பெண்களை அடிச்சிட்டாங்க, நீங்கள் ஒரு விமன் ஆக்டிவிஸ்ட், அதுக்காக நீங்கள் வாங்க, இங்கே வந்து பேசணும்னு கூப்பிடுறாங்க. என்ன போராட்டம்னு கேட்குறேன். சிஏஏன்னு சொல்கிறாங்க. சிஏஏன்னா என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் அங்கே ஒன்றும் நான் தெரிஞ்சுக்கிறல. இப்போ ஒரு பெண்களை சந்தித்து பேச போகிறோம், யாரையோ அடிச்சிட்டாங்களா என்னன்னு போய் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வர்றேன். ஒரு 4 மணி நேரம் பிரயாணம் பண்ணி வண்ணாரப்பேட்டைக்கு வர்றேன். வண்ணாரப்பேட்டைக்கு வந்தால் ஆயிரக்கணக்கான பெண்கள், 3 1 2 3 3 பக்கமும் கண்ணு கெட்டுன தூரம் வரைக்கும் அவ்வளவு பெண்கள் கூட்டம். கால் நீட்டி உட்காந்துருக்காங்க, முட்டி போட்டு உட்காந்துருக்குறாங்க, சில பேர் படுத்து கிடக்காங்க. நான் வந்தது இரவு நேரம், ஒரு 7:30 8 மணி வாக்கில் நான் வர்றேன்.
இந்த போராட்டம் இத்தனை நாளாக நடக்குது அப்படின்னு. இப்போ ஏன் அடித்தாங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த விஷயங்களெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. ஓ அப்படியா, முஸ்லீம் பெண்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கோ, இவ்வளோ சிக்கல்கள் இருக்கோ. முதல் முதலாக இந்த நாட்டில் ஒடுக்கப்பட்ட சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகம்னு சாதி ரீதியாக பிரிவினை உண்டு. தாழ்த்தப்பட்ட சமூகம் அப்படின்னு இருக்கவங்கள அவ்வளவு கேவலமாக நடத்துவாங்க. அவங்க குடிக்கிற டேங்க்ல மலத்தை கலந்து விட்டுருவான். இப்போ நடக்குது, கேஸ் இருக்கு. இப்போ சில ஆண்டுகளாக நடந்த விஷயம். அந்த கிராமத்து மக்கள் குடிக்கிற தண்ணியில மனித மலத்தை கலந்து விட்டுறது. அவன் தாழ்த்தப்பட்டவன் சொல்லி நீ எப்படா இதை எதிர்த்து நீ கேள்வி கேட்கலாம்னு அவனோட வாயை திறந்து மனித மலத்தை ஊற்றியது. இதெல்லாம் நடந்த கேசஸ் இருக்கு. எவ்வளவு அசிங்கமான விஷயங்கள். ஒரு மனிதனை மனிதனாக நினைக்க முடியாம நீ தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன், நீ கடவுளோட காலில் இருந்து பறந்து வந்திருக்கிற, அதனால நீ இப்படிதான் இருக்கணும். ஒரு புழுவை விட கேவலமாக நடத்தப்படக்கூடிய ஒரு மனித கூட்டம் உண்டு. அதுல இருந்தெல்லாம் படிச்சு இன்னைக்கு வெளியே வரணும் அப்படின்னு ஒரு சமூகம் போராடி கொண்டிருக்கு. அந்த சாதியெல்லாம் பார்த்து கலங்கி போய் இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு யோசிச்ச பெண்களில் நானும் ஒருத்தி. அவ்வளவு மோசமான சாதிய சமூகம் இந்தியா. இங்கே வந்து பார்க்கும்போது இங்கேயும் பல பிரிவுகள் இருக்குன்னா எவ்வளோ வலிக்கும் தெரியல. ரசூலாவினுடைய வாழ்க்கை படித்து தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்தோம். ஆனால் உள்ளுக்குள்ளேயும் இங்கேயும் அதே அங்கே நாலு இங்கே நாலுங்கும் போது வேற வழி இல்லை. ரசூலை சொல்லிட்டு தான் போயிருக்காங்க 72ஆ பிரியும்னு. அப்போது துவாவோடு கடந்து செல்வோம். இது ஒரு ஜிஹாத். இந்த சமூகம் இப்படி தான் இருக்கும். சத்தியம் எதுவோ அதை அல்லாஹ் நமக்கு தருவான். ஏன் அப்படின்னா நம்ம அல்ஹம்துலில்லாஹ் தான் கேட்குறோம். அன் அம்த அலைஹிம், எல்லாரும் ஒவ்வொரு ரகாத்துலையும் அல்ஹம்து சொல்லி தான் நம்ம தொழுகையை முன்னெடுக்கிறோம், அல்லாஹ்க்கு முன்னாடி நிற்கிறோம். அன் அம்த அலைஹிம் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எல்லாருமே சொல்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இறை தூதர்களுக்கும் நபிமார்களுக்கும் ஷஹீதானவர்களுக்கும் தந்த நேர் வழியை யா அல்லாஹ் எங்களுக்கும் தந்தருள்வாயாக. நேர் வழி எதுவோ அவங்களுக்கு என்ன வழியை தந்தானோ அது அல்லாஹ் நமக்கு தரணும்னு நம்ம கேட்குறோம். அவ்வளவுதான். இவ்வளவுதான் கேட்க முடியுமே தவிர இது சரி இது தவறுங்கிற பஞ்சாயத்துக்கெல்லாம் நம்மளால் வந்து முடிவுக்கு வரவே முடியாது. ஏன்னா அவ்வளோ குழப்பம் இருக்குது. இதை சரின்னு சொல்கிறதுக்கு ஒரு கூட்டம், இதை தப்புன்னு சொல்கிறதுக்கு ஒரு கூட்டம், அதை நிரூபிக்கிறதுக்கு ஒரு கூட்டம், இதை நிரூபிக்கிறதுக்கு ஒரு கூட்டம். ஒரே சேஃபான வழி அல்லாட்ட அன்னம்து அலைஹிம்னு நிற்கிறது தான். ஏன்னா அல்லாஹ் நேர்வழியை தந்தாம்னா நேர்வழியை தந்தது தான்.
எதை நம்புவதை காட்டிலும் அல்லாஹ்வை நம்புவதே சிறந்தது. அல்லாட்ட சுஜூதுல கையேந்தி, அல்லாஹ் பல குழப்பங்கள் இருக்கு, எனக்கு எது நேர் வழியோ அதை நீயே தந்திருப்பா, முடிஞ்சது. அல்லாஹ் நாடியவர்களுக்கு நேர் வழியை தருகிறான், திருக்குரான். அப்ப ரொம்ப சேஃபான வழி என்னன்னா அல்லாட்டே கையேந்திருவோம். நம்பிக்கையை நீங்க மனிதர்கள் மேல வைக்கிறீங்களா, புக்கு மேல வைக்கிறீங்களா, நம்பிக்கையை நீங்க சொந்தக்காரங்க மேல வைக்கிறீங்களா, நம்பிக்கையை நீங்க காசு பணத்து மேல வைக்கிறீங்களா, நம்பிக்கையை நீங்க செய்யற வேலை மேல வைக்கிறீங்களா, நம்பிக்கையை பிள்ளைகள் மேல வைக்கிறீங்களா, நம்பிக்கையை வேற எங்க மேல வைக்கிறீங்க, எதன் மேல வைக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுக்கும் எனக்கும் என்ன பேர் அப்படிங்கிறது முடிவாகுது. எனக்கு ஒரு பேர் இருக்கு, இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் இருக்குது. அவங்கவுங்களோட உமா அப்பா ஒரு பேர் வச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம எல்லாருக்கும் சேர்த்து அல்லாஹ் ஒரு பேர் வச்சிருக்கான். என்ன பேர் வச்சிருக்கான்? முஹ்மீன் என்ற ஒரு பெயர். முஹ்மீன்னா என்ன அர்த்தம்? நம்பிக்கையாளர்னு அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பேரை வச்சிருக்கான். எதன் மீது நம்பிக்கை? மனிதர்கள் மேலையா, ஜமாத்காரங்க மேலையா, கட்டிய கணவன் மீதா, பெற்ற பிள்ளைகள் மீதா? இவ்வளோ இதுக்கு வேணும்னு இந்த இடத்துல இருந்து இந்த பணம் வரும், இந்த சொத்துல இருந்து இவ்வளோ பணம் வரும், சொத்துக்கள் மீதா? வேற எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாம் லேசாக இருமல் வர்ற மாதிரி இருக்கு, இதை சரிப்படுத்தணுமே அப்படின்னா இந்த ஃப்ளாஸ்கில் இருக்க சுடுதண்ணி மேலே நான் நம்பிக்கை வைக்கக்கூடாது. நான் அல்லாஹ் மேலே நம்பிக்கை வைக்கிறேன். லேசாக இருமல் வர்ற மாதிரி இருக்கு, அல்லாஹ் அதை நீ சரிப்படுத்தி விடு. அல்லாஹ் வந்து என்ன தரணுமோ அதை தருவான். விக்ஸ் வேணுமா, சுடுதண்ணி வேணுமா, கஷாயம் வேணுமா, மருந்து வேணுமா, இல்லை எதுவுமே இல்லாமல் நானே பார்த்துக்கிறேன்னா அந்த முடிவு அல்லாஹ்வுடையது. நீங்கள் யாருக்கிட்ட கேட்கணும், யார் மேலே நம்பிக்கை வைக்கணும்? அல்லாஹ் மேலே நம்பிக்கை வைக்கணும். அப்படி வச்சா நம்பிக்கையாளர்கள், முஹ்மீன்கள். அப்படி இல்லைன்னா அந்த பேர் நமக்கு கிடையாது.